Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான palak keerai poriyal தான். அதுவும் மண் பாத்திரத்தில் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி. எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு வெடிச்சப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து போட்டுக்கிறேன். 2 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். லைட்டாக உளுந்து வறுபட்டு நல்லா மணம் வர்ற டைமில் உளுந்து நல்லா கோல்டன் கலரில் மாறி மணந்து கொடுக்கும். 2 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சர்க்கரை நோயாளிலாம் இந்த பாலக்கீரையை டெய்லி உணவில் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு ரத்தத்தில் அது நிலையான அளவாக வச்சுக்கிடும். நமக்கு அனிமியா நோய் வராமலையும் நல்லா உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். ஃபோலிக் ஆசிட் அதிகமாகவே இருக்குது. இந்த palak keerai க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டுனா போதும். இந்த கீரை சீக்கிரத்துலேயும் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு மூடி வச்சு வேக விட்டுக்கிறேன். கீரையில் உள்ள தண்ணிலாம் விட்டு வந்திருக்கு. இப்போ தண்ணிலாம் வத்துற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் கடைசியில். இப்போ கீரை நமக்கு சூப்பராக வெங்காயம் தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்து ரெடியாகி வந்துடும். கடைசியில் நம்ம இதை இறக்கும் போது கீரை பொடி போட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக சீக்கிரத்திலே செய்யக்கூடிய ஒரு கீரை ரெசிபி தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. புரோதச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கீரையை டெய்லி உணவில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு இதய சம்பந்தமான எந்த நோயுமே வராது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு palak keerai poriyal ஈஸியாகவே செஞ்சிடலாம். நல்லா சூடாக மதியத்தோட சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வலுவழுப்பு தன்மைலாம் இதில் இருக்காது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.